எங்களோட வரி பணத்துல சம்பளம் எடுக்கிறேன் சார். இந்த விரட்டுக்கெல்லாம் நான் பயப்படுறேன், சரியோ? நான் நீதி கைது செய், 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 கைது செய். கொல்லாதே, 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 கொல்லாதே. மக்களுக்காக தான் காவல்துறை இருக்கு, தெரியும். நீங்க போலீஸ் அராஜகம் செய்யாதீங்க. 5 நாளா வைத்தியசாலையில் இருக்கிற அநியாயத்தை நீங்க ஒரு ஆள் கேட்க இல்லை. மக்கள்
எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்துருக்கீங்க எல்லாருக்கும்.
தீர்த்துட்டீங்களா நீங்க? ஓகே, என்ன டாக்டர் வந்து வெளியே சொன்னாங்க, நாங்க போறோம். டாக்டரை வச்சு அரைய கம்பு
அல்ல
நான் பயப்பட மாட்டேன்.
நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். வேண்டும், வேண்டும்.
பிரச்சனை வேலை முடிக்க வந்த நீங்கள் சார், இந்த பிரச்சனை நீங்க வேலை முடிக்க.
வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். தற்பொழுது நாட்டில் பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு விடயம் இந்த சாவகச்சேரி மருத்துவமனை சார்ந்து வைத்தியர் அர்ஜுனா பல்வேறுபட்ட விடயங்களை சொல்லி இருக்கின்றார். அது சார்ந்தான நகர்வுகள் சென்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அர்ஜுனா வைத்தியரை எப்படியாவது இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அதர் சார்ந்தான நகர்வுகள் செய்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் மக்கள் ஒன்று கூடி இன்று ஆர்ப்பாட்டத்தில் குதித்திருக்கின்றார்கள். போலீசாருடைய அடாவடித்தனங்கள் அங்கு அரங்கேறப்படுகின்றது, அடித்து விரட்டப்படுகின்றார்கள். பெண்கள் என்று கூட பார்க்காமல் அவர்களுக்கு எதிரான விரட்டல்கள், இல்லை என்று சொன்னால் அவர்கள் இழுத்து கொண்டு செல்கின்ற நடவடிக்கைகள் இவ்வாறு ஏராளமானவை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில் தான் இவை சார்ந்து நாம் பார்ப்போம். சாவகச்சேரியில கூடும் பொதுமக்களை அடித்து விரட்ட காவல்துறையினர் வந்து நடவடிக்கை எடுத்து வருவதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சுமத்துகின்றார்கள். அரச நிர்வாக நடைமுறைக்கு எதிராக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வைத்திய பொறுப்பதிகாரி செயற்பட்டு வருவதாக தெரிவித்து அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக சமூக வலைதளங்களில் அதிகமான அதாவது அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் இல்லைன்னு சொன்னால் இவ்வாறான குற்றங்கள் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது என்றவாறான பல்வேறுபட்ட அறிக்கைகள் வந்து சமூக வலைத்தளங்களில் ஊடுருவி கொண்டு செல்கின்ற நிலையில சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் ஆர்வலர்கள் பலர் சொல்லுகின்றார்கள், இது இதெல்லாம் ஒரு போலி சின்ன பிள்ளைத்தனமான ஒரு குற்றச்சாட்டுகளாக இருக்கின்றது என்று சொல்லி விமர்சிக்கின்ற நிலையெல்லாம் தோற்றம் பெற்றிருக்கின்றது. உண்மையில் இன்றைய தினம் குறித்த வைத்திய அதிகாரி மருத்துவ விடுமுறை எடுத்து வைத்தியசாலையில் மருத்துவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட விடுதியில் தங்கியிருக்கிறார். அவரை காவல்துறையினர் கைது செய்ய ஆயத்தமாகும் வேளையில பொதுமக்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க முற்படுவார்கள் என்ற காரணத்தினால குறித்த பகுதியில் கலகமடக்கும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது அங்கு ஒரு பதட்டமான நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தில் போராட்டக்காரர்கள் தற்போது A9 வீதியில் வந்து போராட்டத்தை ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதால் அந்த நிலையில பதட்ட நிலை, அதோடு போக்குவரத்துக்கு பல்வேறுபட்ட அசௌகரியங்கள் ஏற்படுகின்றது. இந்த நிலையில அந்த வீதியினால செல்லக்கூடிய வாகனங்களில கூட அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கருத்து இல்லாட்டி கருப்பொருள் மையப்பொருளை வந்து அவர்கள் பதாதைகளை வந்து அந்த வாகனத்தில் ஒட்டி இருப்பதையும் காட்சிப்படுத்தி இருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அநேக காணொளிகளில் பார்த்திருக்கின்றோம். வாகனம் போக்குவரத்து நடந்து கொண்டிருக்கின்ற நிலையிலும் அந்த வாகனத்தில் முற்பகுதியில வந்து அந்த பதாதைகள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் போராட்ட களத்துக்கு காவல்துறையினர் மற்றும் கலகத்தடுப்பு பிரிவினர் வரவழைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக ராமநாதன் அர்ஜுனாவின் வீட்டுக்கு மின் இணைப்பு மற்றும் நீர்வளங்கள் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. சுகையின விடுமுறையை பெற்றுள்ள நிலையில் இவ்வாறு உயர் அதிகாரிகளால் மிலேச்சத்தனமான செயற்பாடு மேற்கொள்ளப்படுவதாக வைத்தியர் அர்ச்சுனா வெளியிட்ட முகப்புத்தக பதிவில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில தனது உடல்நிலை சுகயீனம் அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்ரனவின் செயற்பாடு என அவர் முகப்புத்தக பதிவில் சொல்லியிருக்கிறார். மேலும் இவ்வாறான செயற்பாடுகள் சட்ட ஒழுங்குகளுக்கு அப்பாற்பட்டது எனவும் அவர் விளக்கியம் அளித்திருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக ஏற்பட்டிருக்கின்ற இந்த போராட்டம் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கின்றார்கள். அதிலே வந்து அவர்கள் குறிப்பாக அந்த ஆயிரக்கணக்கில் கூடியுள்ள மக்கள் வந்து வேண்டும் வேண்டும் வைத்தியர் அர்ச்சுனா வேண்டும் என்ற கோஷங்களை அவர்கள் எழுப்பியதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், காவல்துறையினர் அநேகமானவர்கள், விசேட அதிரடிப்படையினர், இராணுவத்தினர் என்று ஏராளமானவர்கள், கலக தடுப்பு காவல்துறையினர் என்று அதிகளவிலானவர்கள் அங்கு வரவழைக்கப்பட்டு குவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த படைப்பலத்துக்கு மத்தியிலையும் மக்களிடம் சென்று காவல்துறையினர் கேட்கின்ற ஒரு விடயம், யார் இந்த செயற்பாடினுடைய தலைவர், யாராவது இருந்தா சொல்லுங்க, யாராவது இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி அவர்கள் தங்களுடைய குரல்களை இல்லாட்டி தங்கள் அதை கேட்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது பல்வேறு காணொலிகள்ல. அந்த நிலையில மக்கள் சொல்லுகிற பதில், இது யாரும் சேர்த்த கூட்டம் அல்ல, தானாக சேர்ந்த கூட்டம். மக்கள் இவ்வாறு ஒரு பிரச்சனை இருக்குது, இப்படி நடக்குது, நாம் இதை தடுக்க வேணும்னு சொல்லி அவர்கள் உணர்ந்து இந்த இடத்துல வந்ததொழிய நாங்கள் யாரையும் வர சொல்லி அழைக்க இல்லை. இதெல்லாம் தானாட்சி அந்த கூட்டம் என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருவரும் கருத்து தெரிவித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ச்சுனாவை இடமாற்றம் செய்ய வேண்டாம் என தெரிவித்து தற்போது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக மாபெரும் மக்கள் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இந்த நிலையில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு வந்து தண்ணீர் கூட வழங்க விடாமல் அதிகாரிகள் தடுத்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதனால் அவரது உடல்நிலை சுகயீனம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த சம்பவம் காரணமாக குறித்த பகுதியில் முருகல் நிலை ஏற்பட்டிருக்கு. வைத்தியருக்கு தண்ணீர் வழங்கப்பட்ட நிலையில் வீதி முடக்கல் போராட்டம் கைவிடப்பட்டதுடன் தொடர்ச்சியாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதாவது வைத்தியருக்கு அங்கு தண்ணீர் சரியாக வழங்கவில்லை, அவருக்கான மருந்து இல்லை அப்படின்ற ஒரு விடயம் கிடைத்து மக்களுக்கு கிடைச்சோன்னா மக்கள் வீதியில் போக்குவரத்தை கூட தடை செய்து பல்வேறுபட்ட போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த பின்னணியில் இதெல்லாம் சரி வைத்தியருக்கு சென்று விட்டது என்று சொல்லி சரியான தகவல் கிடைத்தோன போராட்டம் நடங்குகின்றது. ஆனால் அந்த வீதியை மறைத்தல், வீதி முடக்கல் செயற்பாட்டை மட்டும் அவர்கள் தற்பொழுது கைவிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் வைத்தியரை கொண்டு வந்து காட்ட வேண்டும், அவருடைய நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி தாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் ஒரு பக்கம் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் மக்களுக்கும் காவல்துறையினருக்குமான முருகல் நிலை என்பது ஆரம்பித்திருக்கிறது. இன்றைய தினம் இந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் எங்களுடைய பணத்தில், வரி பணத்தில் வந்து அவர்கள் சம்பளத்தை பெற்றுக்கொண்டு இவ்வாறான அராஜக செயற்பாடு இல்லாட்டி ஒரு மாஃபியாவாக செயற்படுவதெல்லாம் மிக பிழையான விடயம் என்று சுட்டிக்காட்டுகின்ற நிலையிலும் காவல்துறையினருக்கும் அந்த பெண்ணுக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் காவல்துறையினரை பார்த்த அந்த பெண் யாருக்கு நான் பயப்படுபவள் அல்ல, ஆகவே நீதியின் பக்கம் நிற்கின்றேன் என்றவாறான கருத்துக்களை எல்லாம் அவர் பதிவு செய்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது இப்படியே தொடர்ந்து கொண்டு செல்ல போகிறதா, என்ன நடக்க போகின்றது என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. எங்களுடைய சமூக வலைத்தள பிரிவில் உடனுக்குடன் இவ்வாறான தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய IBC தமிழோட YouTube பக்கத்தினூடாக சென்றால் இதற்கான விரைவில் உடனுக்குடன் நடக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் தரவுகளை பார்த்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.
பணியிட மாற்றம் செய்கிறது தொடர்பாகவும் அதேபோல வைத்தியசாலை பணிகள் வந்து ஸ்தம்பிதம் அடைந்திருக்கிற நிலைமையை கருத்தில் கொண்டு மக்கள் நேற்று பின்னேரம் தொடக்கம் இப்ப வரைக்கும் மக்கள் போராட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் வந்து மேல உடனடியாக வைத்தியசாலை பணிகளை ஆரம்பிக்க சொல்லி எல்லா யூனிட்டுகளையும் வைத்தியசாலை பணியை ஆரம்பிக்க சொல்லியும், அதே போல இந்த இடத்தை விட்டு இந்த மக்களை விட்டு இந்த வைத்திய சேவை செய்யாம விட்டுட்டு புறக்கணிப்பு செய்து போன அவ்வளவு வைத்தியர்களையும் வந்து பணியிட மாற்றம் செய்து புதுசா வைத்தியர்களை இங்க பணியமர்த்தி தருமாறும் நாங்க பிடிஓ அதே போல ஆர்டிஎஸ்ஓட கேட்கிறோம். என்ன விஷயம்னா, எதிர்காலத்துல இந்த மக்களுக்கு அவர்கள் சில வேளை இந்த வைத்திய சேவை செய்யும் போது சில சாதிப்புகளை செய்யக்கூடிய ஒரு நிலைமை காணப்பட வேண்டும். மக்கள் பயப்படணும். சில வேளை விஷ ஊசியை கூட போடக்கூடிய நிலைமை வரலாம் என்று சொல்லி பயப்படும். அந்த வகையில இந்த வைத்தியர்கள் திருப்பியும் இருப்பார்கள்னா நிச்சயமாக இந்த வைத்தியசாலைக்கு இந்த மக்கள், அதாவது பொதுமக்கள், அதே போல உண்மையில அவசர சிகிச்சை பிரிவுன்னா உண்மையா உயிரை காக்கிற கடைசி பிரிவு அதுதான் அவசர சிகிச்சை பிரிவை.
என்ன காரணத்துக்கு லீவுல ஒர்க் பண்றதை விட்டுட்டு போன
அதை கூட விட்டுட்டு போயிருக்கிறீங்கன்னா அதாவது உங்களுக்கு நாங்க எப்படி நாங்க உங்களை கடவுளை நினைக்கிறது, எப்படி உங்களை நாங்க வைத்தியர் கடவுளுக்கு அடுத்தா என்னன்னு நாங்க வைத்தியர் நினைக்கிறது? செத்தா சாட்டும் எங்களுடைய சுகபோகமும் எங்களுடைய அந்த என்ன சொல்ற தங்களுடைய லீவுகள் அந்த மாதிரி பிரச்சனைக்காகத்தான் இந்த முரம்பட்டுக்கிறாங்க. சுகபோகம் விளக்கப்படுற நேரத்துல இதெல்லாத்தையும் விட்டுட்டு பொறுப்பான கடமை எல்லாத்தையும் விட்டு போயிருக்கிறீங்கன்னா அப்புறம் அந்த வைத்தியர்கள் எங்களுக்கு தேவை.
இதை இன்னும் தரம் உயர்த்தணும் இந்த ஹாஸ்பிட்டலை. இந்த போராட்டத்தை
மூடி இருந்தா பற்றி என்ன
அது மாத்திரம் இல்லை, உண்மையா தெரியும் ஆதார வைத்தியசாலைக்கு என்னென்ன வகையான பணி ஆட்கள் தேவையோ அந்த பணியாட்கள் எல்லாத்தையும் உடனடியாக எத்தனை கன்ஸ்ட்ரக்டர் வேணும், எத்தனை லேபர் வேணும், எத்தனை நர்சிங் ஹவுஸ் வேணும், அது என்னென்ன வளங்கள் வேணுமோ அதை உடனடியாக நிவர்த்தி செய்து
முடிவாதான் இன்னும் தரம் உயர்த்தணும். இதை மகப்பேறு மருத்துவ எல்லாம் நீங்க தரம் உயர்த்தணும்.
தரம் உயர்த்தப்பட்டதான்
முறையா வந்து
தரம் உயர்த்தணும் ஹாஸ்பிட்டலை
பதவி இருக்கு.
அதே போல தரம் அதாவது
தரம் உயர்த்தப்பட்டதான் பதவி இருக்கு. எந்த
உயர்த்தணும்.
வைத்தியசாலை தரம் உயர்த்தப்பட்டதாக
சாமானும் இல்லை. அந்த சாமான்
பதிவு இருக்குது,
பதிவு மட்டும் இருக்குது.
இருக்கு, மிஷின் எல்லாம் போட்டு
ஆனா எந்த விதமான வளங்களும் இந்த பகிரப்படலை.
அவ்வளவு திருப்ப கொண்டுறணும்.
நீங்கள் இந்த ஊடகங்களூடா பிடிஏ உங்களை வந்து சந்திக்க சொல்லி
தரம்
சந்திக்கணுமோ?
கோரிக்கை.
சந்திக்கணும்.
எத்தனையோ கோரிக்கை வச்சாச்சு, இப்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்.
ஓ,
அதுதானே கோரிக்கை.
சரி, புரோவின்சியல்
அதே வந்து மக்களை
2 நாளா சொல்றோம்,
மினிஸ்டரா இருந்தானே, ஆர்டிஹெச்எஸ் இருந்தா, கவர்னரா இருந்தானே, எம்பி
சந்திக்க சொல்லி தானே கேட்கிறோம்.
2 நாளா சொல்றோம்.
மாரா இருந்தானே, இந்த அதிகாரிகளும் வந்து இந்த மக்களை சந்திக்கல இதுவரையில. இப்ப மட்டும் ஒரு எம்பி வந்திருக்கார், அவரை நாங்க உள்ளுக்கு அனுப்பிக்க என்னத்துக்கு அனுப்பினா சாதகமான முடிவுகள் உங்கள்கிட்ட இருந்தா மட்டும் வந்து சொல்லுவோம். நாங்க வந்து எங்களை எல்லாம் வாங்கணும்னு சொல்லி கேட்டார். நாங்க வரையல. நீங்க சாதகமான முடிவாக கொடுக்க விருப்பம் என்ன மட்டும் வந்து சொல்லுங்க. அதுக்கு பிறகு நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சம் பிரதிநிதிகள் சேர்த்து நாங்க போயிட்டு கதைக்கலாம்.
இந்த 15 வருஷமா தியேட்டர் மூடி இருந்தா பற்றி சொன்னீங்க.
இதுவரையில ஓ
யுத்த காலத்துல அரிக்கன் வேலை செய்து
உண்மையா இந்த பிரதேசம் ஒரு போர்க்காலத்துல இந்த வைத்தியசாலை நான் நினைக்கிறேன் இப்ப இருக்கக்கூடிய யாழ் போதனா வைத்தியசாலையை விட கூடுதலான பணி செய்த ஒரு வைத்தியசாலை.
தரமா இயங்கின ஹாஸ்பிட்டல், தரமா இயங்கின
அது ஒரு மாற்று கருத்து இல்ல. தெரு தெருவா எல்லாம் காயப்படுற முழு பேரும் இங்கதான். ஆனரவிலிருந்து நாவக்குழி மட்டும், இதே மாதிரி பூனேரியில இருந்து இங்கால கரவெட்டி மட்டும் முழு முழு
பூனாயிரம் எல்லாம்
அரிக்கன் தான்
பேஷண்ட் இங்கதான் காயப்பட, அதாவது அவசர சிகிச்சை தான் கூடுதலா செய்யப்பட்டது.
எத்தனையோ உயிர் பெற்ற உயிரை காப்பாத்தின ஹாஸ்பிட்டல்
எத்தனை பிரசவம்
அந்த வைத்தியசாலையை மதிக்காம, அது மாத்திரமில்லை, ஒரு
இப்ப கொலைக்கிழமா மாத்தப்பட்டிருக்கு, மாவியா மாத்திருக்கு.
அதான்
ஏரையின் ரோட்ல இருக்கக்கூடியது எத்தனையோ மக்களுக்கு, அதாவது இந்த பிரதேச மக்களுக்கு மாத்திரம் இல்ல, இலங்கையில இருக்கிற அல்ல உலகத்தில் இருக்கிற மக்கள் இந்த வீதியால பயணிக்கும் போது எப்பவுமே வைத்தியசாலை அந்த சேவை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு வைத்தியசாலை.
இதை தரம் உயர்த்தினா யாழ்ப்பாணத்துல இளைஞன் இல்லையே,
இந்த கரவெட்டியா இருக்கலாம், இங்க அங்க போகணும். இதே ரோட்ல பட்டணத்துக்கு போற பாதையில இருக்குது. அந்த வகையில இந்த வைத்தியசாலை உண்மையா எப்போ தரம் உயர்த்தப்பட்டிருக்கணும், எப்போ வளங்கள் கொடுக்கப்பட்டு எல்லா சேவையும் இருந்திருக்கணும். ஆனா இன்றைக்கு இல்ல, எல்லாம் மெஷின் இருக்கு, எல்லாம் தியேட்டர் இருக்கு, ஒன்றும் இல்ல, வேலை செய்யல.
வேலை ஆக்கள் இல்லை.
ஒன்றும் இல்ல.
ஏன் சொல்றீங்க?
கட்டடம் இருக்கு, மிஷின் எல்லாம் போடுது, அந்த மிஷின் எல்லாம் போடுது.
அங்க வர்றீங்க, நீங்க மெடிக்கல போறீங்க, எவர்கிரீன் போறீங்க, இல்ல நொதனுக்கு போறீங்க என்று சொல்லி வழிகாட்டி விடுறது.
ஓடி ஆட்ட எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்குன்னு தேடி பிடிங்க, எந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இருக்குன்னு தேடி பிடிங்க.
ஏனென்றா இவதான் அங்கெல்லாம் கன்சல்டன்ட், அவர்களுடைய வருமானத்துக்காக மட்டும்தான்.
சாமான் அரசாங்கம் மக்களே கொடுத்தது. அரசாங்க ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியில போனது எந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு இப்ப தேடி பாருங்க.
தரம் உயர்த்துங்க.